ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சீரீஸோட part three video. Days wise பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் இன்றைக்கி. இதை புதுசாக பார்க்குறவங்க பழைய பாட்டும் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் புரியும். சரின்ட்டு புறாக்கெலாம் தீனி வைக்கலாம், நாலாவது நாளாக புறாவுக்கு தீனி வைக்கலான்ட்டு தீனிலாம் எடுத்துன்னு வந்தேன். புறாவுக்கு தீனி வைக்கவே பயமாகுது, கூண்டை திறந்து மறுபடியும் எதனா சம்பவம் ஆகிட போகுதுன்ட்டு ஒரே பயமாகவே இருக்குது. அப்படின்னு பார்த்தாலும் நம்ம தீனி வச்சு தானே ஆகணும், தீனி வைக்காமல் இருக்க முடியும். அதனால் தீனி வச்சேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கர்ணன், அவனுக்கு மொதல் தீனி வச்சுட்டு கர்ணைக்கும் குயினுக்கும் அப்புறம் இவங்களுக்கு எடுத்துன்னு வந்தோம். இவங்களுக்கு உள்ளே போடுறதா வெளில போடுறதானே யோசிச்சுன்னு இருந்தேன். ஏன்னா வெளில விட்டு மறுபடியும் பறந்துச்சுனாலும் பயமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே போட்டாலும் சரி உள்ளே போட்டு பழக்கப்படுத்தி இடத்த ஒரு மாதிரி ஆக்க வேணாம் அப்படின்ட்டு ஒரே குழப்பம், உள்ளே வைக்கிறதா வெளில வைக்கிறதான்ட்டு. அப்புறம் தண்ணி எடுத்து வச்சேன் தண்ணி எடுத்து வச்சேன் அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டேன் வருவாங்கன்ட்டு. அப்புறம் தீனி வெளியிலே போட்டேன், சரி பார்ப்போம். அதனால நான் என்ன பண்ணேன்னா இந்த டைமுக்கு பயந்துக்கின்னு தீனியை போட்டு வந்து எதிரவே உக்காந்துக்கினேன், தூரம்லாம் போகல. ஏன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, சம்பவம் ஆச்சுல்ல, அதனால் ஒரு பயம்தான். அதனால் போட்டுட்டு அப்படியே உக்காந்துருந்தேன். சரி வருவானுங்க வருவானுங்கன்னு பார்த்தேன், கொஞ்சம் ஒன்று ஒன்றும் வரல. அப்படியே கொஞ்சம் ஒன்று ரெண்டு தீனி தின்னானுங்க. அதுக்கப்புறம் எனக்கு பயம் எடுத்துக்கினேன், மறுபடியும் எல்லோரும் கதவை சாத்திட்டு கூண்டு உள்ளே போட்டு விட்டேன். அதான் நடந்துச்சு Day four. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க போன புறா வந்து வந்துருச்சா அப்படின்ட்டு. அதை பற்றின வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வரும். அதுக்கப்புறம் இந்த வீடியோலாம் வந்து இப்போ நான் Day four போடுறேன்னா இந்த வீடியோ எடுத்து ரெண்டு நாள் ஆகுது. நான் கொஞ்சம் லேட் லேட்டாக தான் போடுறேன், ஏன்னா நெட்டு பிரச்சனை, அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குதா, அதனால் பார்ட் பார்ட்டாக போடுறோமா, அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு நாள் லேட்டாக தான் போடுறேன். இந்த ரெண்டு ரெண்டு நாள் நிறைய சம்பவம்லாம் நடக்குது. இந்த டே ஃபோருக்கு அப்புறம் ஃபுல்லாக சம்பவம் தான். அதை எப்படி சொல்கிறது, ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸுன்னுவாங்களே, அது மாதிரி ஃபுல்லாக சம்பவம், டென்ஷனு, தலைவலி, கடுப்பு எல்லாம் நடந்துச்சு. அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புறா வளர்க்கும் போது கூட நான் இவ்வளோ எப்படி அது எப்படி நான் வளர்த்த ஆரம்பித்தேன், எப்படி இடத்த பழக்கினேன்னே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று ஞாபகம் இருக்குது. மொதல் தடவை நாலு புறா அப்படியே நாலு புறா வளர்த்தேன் ஆரம்பிக்கும் போது நாலு சட்டுன்னு கிளம்புச்சு. அதில் ஒன்று மிஸ் ஆகிடுச்சி ஒன்று மிஸ் ஆகிடுச்சி. மொட்டை மாடியாண்டே மற்ற மொட்டை மாடிலாம் சுற்றின்னு இருந்தது. ஆனால் வீட்டில் இறங்கலை, ஒரு நாள் கழிச்சு தான் இறங்குச்சு. அது ஒன்று ஞாபகம் இருக்குது. மற்றபடி அந்தளவுக்கு பயந்த மாதிரிலாம் தெரில. ஆனால் இந்த டைமு அது ஏன் தான் எனக்கு இப்படி பயம் வருதுன்னு தெரில, அப்படி ஒரு மாதிரி இருந்தது. பறந்துருமோ பறந்துருமான்ட்டு எவ்வளோ யோசித்து யோசிச்சு அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். சம்பவம் மேலே சம்பவம்லாம் நடந்துச்சு, நல்லதும் நடந்துச்சு, கெட்டதும் நடந்துச்சு. நம்மளை எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி டென்ஷன்லேயே வச்சுருந்தானுங்க இவனுங்க. ஏன்டாப்பா இவனுங்கெல்லாம் வளர்க்க ஆரம்பித்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் வெளில சாட்டானுங்களா, எனக்கு பயம் வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் எடுத்து உள்ளே போட்டேன்.
முள்ளே சாப்பிடுங்கடான்ட்டு. ஏன்னா அது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி பயமாகவே இருந்தது. எத்தனை தடவை பயமாகுது பயமாகுதுன்ற அந்த வீடியோவில். சரி விடுங்க, அதை பற்றி பேச வேணாம். எல்லாம் நன்மைக்கே. அவள் தான். அதுக்கப்புறம் நான் பண்ண பெரிய தப்பு என்ன தெரியுமா? கீழே செட் பண்ணது தான். புறா வளர்க்குறவங்க மேலே செட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு மொட்டை மாடியில் செட் பண்ணுங்கள். மொட்டை மாடியில் செட் பண்ண முடியலனா மட்டும்தான் கீழே வரணும். ஏன்னா மொட்டை மாடி எவ்வளவோ நல்லது, அட்வான்டேஜ் மொட்டை மாடியில் நிறைய, கீழே ஃபுல்லாக டிஸ்அட்வான்டேஜ் தான். அதனால் புறாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மொட்டை மாடியில் ஹைட்டில் செட் பண்ணுறது தான் நல்லது. நான் கீழே செட் பண்ணனால தான் எனக்கு நிறைய பிரச்சனையே. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க பாருங்கள் என்னென்ன பிரச்சனைன்ட்டு. அது எல்லாமே நான் கீழே செட் பண்ணனால தான். இந்நேரம் நான் மேலே செட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், மொட்டை மாடியில் இவ்வளோ பிரச்சனை எனக்கு வந்துருக்காது, நமக்கு டென்ஷனும் வந்துருக்காது, ஃப்ரீயாக வளர்த்துருந்துருக்கலாம். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் நம்ம கேஜில். அதுக்கப்புறம் சரி இதுங்களை எப்படி இடத்துக்கு பழக வைக்கிறதுன்ட்டு டப்பியில் மண்ணெல்லாம் கொட்டி வச்சேன். சரி அப்பயாச்சும் இதான் நம்ம இடம்ன்ட்டு முட்டை வைக்க கொள்ள இடம் பிடிக்கும், அப்படியே பழகும் அப்படின்ட்டு டப்பியில் மண் கொட்டி வச்சு நானும் என்னென்னமோ விதம் ட்ரை பண்ணின்னு வரேன். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.